நான் தான் auditor karthik பேசுகிறேன், விஜய் அசோசியேட்ஸ்லேருந்து. இப்போ bank லோன்ஸுங்கிறது யாருக்குமே கிடைக்காத ஒரு விஷயம் இல்லை. பேங்க்கே அவங்கள கூப்பிட்டு loan கொடுப்பாங்களே, நிறைய கால்ஸ் வருது. online இல் அப்ளை பண்ணாதீங்க. எந்த பிரான்ச்சுன்னு கேளுங்க, நேரடியாக பேங்க்குக்கு போங்க. சார் உங்கள் பேங்க்லேருந்து தான் எனக்கு கூப்பிட்டாங்க, எனக்கு இவ்வளோ loan சேங்ஷன் ஆகிருக்குன்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் உண்மையானு தெரிஞ்சுக்குங்க. இது தெரியறதுக்கு முன்னாடியே அவன் வந்து எஸ் எஸ்ன்னு கொடுங்க அப்படின்னா எஸ்ன்னு கொடுத்துட்றீங்க. அவங்க கேட்காமையே வந்து பேன் கார்ட்ஸ் அனுப்புகிறீங்க, ஆதார் கார்ட்ஸ் அனுப்புகிறீங்க. இந்த மாதிரிலாம் அனுப்புனா என்ன ஆகுங்க? அவன் வந்து ஈஸியாக வந்து நம்மளை மிஸ்யூஸ் பண்ணிக்கலாம். பேங்க்காரவங்க தான் கால் பண்ணுறாங்களா அப்படின்னு கேளுங்க. bank எத்தனை ஃபோன் பண்ணாலும் அட்டன் பண்ணுங்க. ஆனால் அதுக்குண்டான இன்ஃபர்மேஷன்ஸை ஹார்ட் காப்பியாக, அதாவது பிரிண்ட் அவுட் எடுத்து பேனாக இருக்கட்டும், ஆதாராக இருக்கட்டும், bank ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கட்டும், முறையாக பேங்க்குக்கு நேரடியாக கொண்டு போய் கொடுங்க. bank loan சம்மந்தமாக எந்தெந்த பேங்க்லாம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயமெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுதா, அது அதை பற்றி நிறைய நீங்கள் தெரிஞ்சுக்கிற விரும்புகிறீங்க, கீழே என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்க கால் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கங்க. அதுக்கு உண்டான பலன்களை முறையாக அனுபவிங்க. Thank you.